நண்பர்களே, வண்டி வந்து பிரேக் டவுனு, வண்டி பிரேக் ஃபெயிலியர் ஆகிடுச்சி. இந்த ராடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ராட்டில் இந்த முனையில் லீக்கேஜி. ஒரு நாற்பது ஸ்பீடில் வந்திருப்பேன், பிரேக்கு சடனாக பிடிக்கல. இந்த பதிவு எதுக்குன்னா, இப்போ வந்து புதுசாக வண்டி எடுத்திருக்காங்க. நம்ம நிறையா நண்பர்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க புதுசாக, இந்த ஃபீல்டுக்கே தெரியாது, ஆனால் வந்திருப்பாங்க. ஆனால் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது எண்பது ஸ்பீடில் வண்டி ஓட்டுறாங்க. இந்த பிரேக்கு கட்டானது, ஓஸு சுத்தமாக பிரேக் பிடிக்கல. நாற்பதில் பாடி பிரிட்ஜிலேருந்து இறங்குறேன், நாற்பதில் தான் இறங்குறேன். பாடி பிரிட்ஜில் இறங்கும்போது ஸ்லோ தான், கிட்டத்தட்ட நாற்பதில் வந்து ஒரு முப்பதில் இறங்கியிருப்பேன். பிரேக் அமுத்துறேன், பிரேக்லேருந்து லீக்கேஜி இந்த முனையில் வந்து கட்டாயிடுச்சு, ஓஸ் வந்து ஓட்டையாயிருக்கு. சுத்தமாக பிரேக் அடிக்கலை. கண்ட்ரோல் பண்ணி ஓரமாக நிப்பாட்டிட்டு அங்கேருந்தே பிரேக் பிடிக்காம தரமணி வரைக்கும் ஒன்றாவது கியரில் ரெண்டாவது கியரில் நம்ம விவரம் தெரிஞ்சவங்க வந்துட்டோம். ஆனால் இப்போ ஓட்டுற பசங்க எல்லாமே எண்பதில் போகிறாங்க. சடனாக பிரேக் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா அவங்களால விபத்துலேருந்து தப்பிக்கவே முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆட்டோவில் மித வேகம் மிக நன்று. அதாவது சீரான வேகத்தில் போனீங்கன்னா உங்களோட வாழ்க்கை பாதுகாப்பாக அமையும் அப்படிங்கிறத இந்த பதிவில் போடுறோம். தயவுசெய்து பார்த்துக்கோங்க. நன்றி.